நெருப்பு கோழிகள் தன்னோட தலையை வந்துட்டு குழி தோண்டி மணலுக்குள்ள புதைச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா? இதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெருப்பு கோழி இனப்பெருக்கம் முடிஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அது முட்டை போடும். அந்த முட்டை தான் உலகத்திலேயே பறவைகள் இடக்கூடிய முட்டையிலேயே பெரிய முட்டை. அது கிட்டத்தட்ட ஒன்று நானூறு கிலோகிராம் வந்துட்டு எடை இருக்கும். இப்படி முட்டை போடையில் பார்த்தோம் அப்படின்னா ஆண் பறவை இருக்கு இல்லையா, நெருப்பு கோழியுடைய ஆண் கோழி, இது வந்துட்டு ஒரு பள்ளத்தை நோண்டி அந்த முட்டைகளை வந்துட்டு பெண் கோழிகள் வந்துட்டு போடுறதுக்கு அனுமதிக்கும். இப்படி ஆண் நெருப்பு கோழி வந்துட்டு அந்த பள்ளத்தை தோண்டி ஒரு கூட்டுக்கூடு அமைக்கும். அப்படி அமைச்சு இந்த பெண் பறவைகள்லாம் போய் அதில் முட்டையிடும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இந்த முட்டை வந்துட்டு சரியா இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக இந்த நெருப்பு கோழிகள் வந்துட்டு அந்த பள்ளத்துல வந்துட்டு தலையை விட்டு பார்க்கும். அதாவது அந்த கூட்டில் வந்துட்டு தலையை விட்டு பார்க்கும். அப்படி பார்க்கையில தூரத்துல இருந்து பார்க்கையில எப்படி இருக்கும் அப்படின்னா அது வந்து ஒரு குழி தோண்டி தன்னுடைய தலையை வந்துட்டு புதைச்சி வச்சிருக்க மாதிரி தெரியும். ஏன்னா அந்த பள்ளம் வந்துட்டு தூரத்துல இருந்து பார்க்கையில தெரியாது, தலை வந்துட்டு அந்த பள்ளத்துக்குள்ள போய் மறைஞ்சிருக்கும். இதை பார்த்துட்டு தான் மக்கள் வந்து நெருப்பு கோழி வந்து குழிக்குள்ள தன்னுடைய தலையை வந்துட்டு புதைச்சி வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெருப்பு கோழிகளுடைய வாழ்க்கை இனப்பெருக்கம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம். அதுல பார்த்தோம் அப்படின்னா இப்படி இந்த கூட்டு கூட்டுல வந்துட்டு முட்டைகள்ல சில முட்டைகளை வந்துட்டு கூட்டுக்கு வெளியில கொண்டு இந்த நெருப்பு கோழிகள் வந்துட்டு வைக்குது. ஏன் அப்படி சில முட்டைகளை கூட்டுக்கு வெளியில வைக்குது அப்படிங்கிறத பத்தியும், கிட்டத்தட்ட ஒரு கிலோ வரைக்கும் நெருப்பு கோழிகள் வந்துட்டு கற்களை வந்துட்டு சாப்பிடுது அப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக நெருப்பு கோழிகள் கற்களை சாப்பிடுது அப்படின்னு ஒட்டு மொத்தமா நெருப்பு கோழிகளை பத்தி ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம பாருங்க.